ஒருத்தன் சொன்னான், சினிமா ஒரு பொய்ன்னு சொன்னான். அப்போ நான் கேட்டேன், அது ஏன்ல அப்படி சொல்கிறேன்னு. அப்போ சினிமாவில் காட்டுறான், கவர்னர் வீட்டில் போய் காதல் பண்ணுறான். அப்போ இந்த படம் பார்க்குறவன் என்ன நினைப்பான், அதை அப்படியே செய்யணும்னு நினப்பான். நினச்சாலும் அதை செய்ய முடியுமா? கவர்னர் வீட்டு கேட்டு பக்கம் ஒரு குருவி பறந்தாலே சுற்றுவான். இவன் அவன் வீட்டு பொண்ணை போய் லவ் பண்ண முடியுமா? அப்படி சினிமாவில் காட்டுறான். அப்போ அதனால தான் அவன் என்ன சொல்கிறான், படம் ஒரு பொய்யுங்கிறான், சினிமா ஒரு பொய். போலீஸ்காரன் சும்மா விடுவானா கவர்னர் வீட்டு பக்கம் போனால்? சரியான காரணம்லாம் போக முடியுமா? அப்போ சினிமாவில் அதை காட்டும்போது அது பொய்ன்னு சொல்கிறான். இதாவது பரவாயில்ல, இந்த தெலுங்கு படம் எடுக்கிறவன் பாருங்க, அவன் இருக்கானே, அவன் சாதாரண ஆள் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, ஏய் நிறுத்துடா உன் கதையை, திரிக்காத கயிறு, மணலில் கயிறு கட்டி நிலாவுக்கு போயிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தெலுங்கு படத்தில் ஒரு ஹீரோ 100 மனுஷனை 5 நிமிஷத்தில் அடித்து துவம்சம் பண்ணிடுவான். அப்படி காட்டுவான் சினிமாவில். அப்போ இதை பார்த்துட்டு நம்ம பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? வீட்டுக்கு வேகமாக போவான், மாடியிலேருந்து பொசுக்குன்னு குதிச்சிருவான். குதிச்சுட்டு கடைசியில் பார்த்தா மாவு கட்டு போட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடப்பான். இந்த சினிமாவில் என்ன தான் இருக்குதோ. அப்போ இந்த கல்யாண வீட்லேயும் சினிமாவை தான் போடுறான், இலவு வீட்லேயும் சினிமாவை தான் போடுறான். ஒரு தடவை அப்படித்தான் ஒரு ஊரில் தாத்தா இறந்துட்டாருன்னு தந்தி வந்துச்சு. நானும் சரி தாத்தாவை கடைசியாக ஒரு தடவை பார்த்துருவோம் அப்படின்னு பஸ் ஏறிட்டேன். கண்டக்டர்கிட்ட, ஐயா அந்த ஊருக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்கன்னே. உடனே கண்டக்டரு, என்னையா துஷ்டியான்னு கேட்டார். அடடா, நம்ம தாத்தா எவ்வளோ ஃபேமஸ்ன்னு நினச்சிக்கிட்டேன். தாத்தா ஊரில் போய் இறங்கி தெருவில் 4 தடவை இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் நடந்துக்கிட்டே இருக்கிறேன். இலவு வீடு எங்கன்னே தெரிய மாட்டேக்கு. அப்போ ஒரு வீட்டில் கூட்டமாக இருந்தானுங்க ஆள் உட்காந்து. ஏய் என்னப்பா சினிமா பார்த்து, அங்கே போய் பார்த்தா எல்லாம் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே போய், தம்பி எங்கள் குடும்பி தாத்தா இறந்துட்டார், அவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு என்னைய கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்துட்டு, யோ இங்கே எல்லாரும் கவலையோட படம் பார்த்துட்டு இருக்கோம், இதுதான் யா குடும்பி தாத்தா வீடுன்னா. இந்த அளவுக்கு சினிமா எல்லாத்தையும் மாற்றி வச்சிருச்சு. அப்படி தான் ஒரு நாள் நண்பன் வீட்டுக்கு போயிருந்தேன். குடும்பத்தோடு உக்காந்து ஓன்னு அழுதுட்டு இருந்தான். உள்ளே போய் பார்த்துட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏய் என்னப்பா ஏன் இப்படி அழுகிறீங்கன்னு கேட்டேன்.
அதுக்கு அவன் சொல்கிறான், அமரன் படம் பார்த்தோம், கடைசியில் சிவகார்த்திகேயன் தம்பியை சுட்டு கொன்னுட்டானுவ, அதான் இப்போ அழுதுகிட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், ஏ அது உண்மை கதையாச்சேப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால தான் அழுகுறோம் அண்ணாச்சின்னா. அப்புறம்தான் என்ன செய்ய, படம் பார்க்காத நானும் அவங்களோட சேர்ந்து அழுதுட்டு ஊர் வந்து சேர்ந்தேன். ஒரு சினிமா ஒரு பக்கம் பார்த்தா சினிமா பொய்யா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தா உண்மையாக மனுஷனோட உள்ளுணர்வை தூண்டிக்கிட்டு தான் இருக்குது இந்த சினிமா. அந்த அளவுக்கு சினிமா மனுஷனோட மனசை இலகுவாக்குது, ரேசாவும் ஆக்குது, சில நேரம் கிறுக்கு பிடிக்கவும் வைக்கிது. அப்போ எங்கள் வீட்டில் சாகிற வயசில் ஒரு தாத்தா இருக்கார். அவர்கிட்ட கேட்டேன், ஏ தாத்தா சினிமா நல்லதா கெட்டதான்னு கேட்டேன். அதுக்கு அந்த சாவுராப்பில் இருக்கிற எங்கள் தாத்தா சொன்னார், சினிமா பார்த்துட்டு படம் வெளியே பார்த்துட்டு வர்றவன் அழுகையாக அப்படியே கண்ணீரை வடிச்சிட்டு வர்றான் பாரு, அப்போ அது நல்ல படமா. அவர் சொல்கிறாரு, கண்ணீரை வடிச்சிட்டு தொடச்சிட்டு வரான் பாரு, அது நல்ல படமா. சினிமா பார்த்துட்டு கண் வாய் காது மூக்கு எல்லாம் இடம் மாறி போய் வருவான், கிறுக்கு பிடிச்ச மாதிரி, அது சுத்த பொய்யான சினிமாவான் அப்படின்னு சாகிற வயசில் இருக்க நம்ம தாத்தா சொல்கிறாரு. அப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட முடியுதுன்னா, சினிமா நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும், உண்மையும் பேசும் பொய்யும் பேசும். அப்போ இதை பார்க்க போகிற நம்ம மனுஷங்க ரசிகர்கள் தான் அதை பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கிடணும். எது உண்மை கதை, எது பொய்யான கதை, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கிடணும்னு நம்ம தாத்தா சொன்னதை வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ இதுதான் உண்மை. சினிமாங்கிறது உண்மையும் இல்லை பொய்யும் இல்லை, உன் மனசுப்படி அது என்னங்கிறத நீ தான் ஆராய்ஞ்சு முடிவு பண்ணு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.